துணை நடிகை சபர்ணா சினிமா வாய்ப்புகள் கிடைக்காத விரக்தியில் தற்கொலை செய்து கொண்டார் என போலீசார் விசாரித்து வருகின்றனர். கோவை மாவட்டம் உடுமலைப்பேட்டை காட்டூரை சேர்ந்தவர் சபர்ணா ஆனந்த். இவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. இவர் பிடெக் படித்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை வந்த இவர் டிவி தொகுப்பாளினியாக அறிமுகமானார். பின் துணை நடிகையாக உயர்ந்து வந்தார். மதுரவாயல் சீமாத்தம்மன் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் முதல் தளத்தில் தனியாக வசித்து வந்தார். அவரது அறையிலிருந்து நேற்று முன்தினம் துர்நாற்றம் வீசியதைக் கண்டு அருகில் வசிப்போர் மதுரவாயல் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் அங்கு வந்து அறையை திறந்து பார்த்தபோது நிர்வாண கோலத்தில் அழுகிய நிலையில் இறந்து கிடந்தாராம் சபர்ணா. இடது கையில் அறுத்து கொண்ட காயம் இருந்தது. சபர்ணாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதால் போலீசார் விசாரித்து வருகின்றனர். முதல் கட்ட விசாரணையில் கிடைத்த தகவல்படி போலீசார் கூறியது, சபர்ணா டைரி எழுதும் பழக்கம் உடையவர் என்றும் அதில் சினிமா வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, கடன் அதிகமாக விட்டது, வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியவில்லை என்று எழுதியுள்ளாராம். இதற்கிடையே காதல் தோல்வியில் முடிந்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். ஏழாம் தேதி அவர் கடைசியாக தன் நண்பர்களிடம் நான் டெல்லிக்கு சென்றுள்ளேன், திரும்பி வர மாட்டேன் என்றும் கூறியிருக்கிறார். கடன் பிரச்சனையால் அதிக போதையில் அவர் தற்கொலை செய்து கொண்டாரா என்பது பிரேத பரிசோதனைக்கு பின்புதான் தெரியும் என்று கூறியுள்ளார்கள். நிர்வாண கோலத்தில் உடல் இருந்ததால் கொலையா என்ற கோணத்திலும் விசாரித்து வருகிறோம், இவ்வாறு போலீசார் தெரிவித்தனர். இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும், உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.